கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் 1614 கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் ஏசாயா 26ஆம் அதிகாரம் 10வது வசனம், துன்மார்க்கனுக்கு தயை செய்தாலும் நீதியை கற்றுக்கொள்ளான், நீதியுள்ள தேசத்திலும் அவன் அநியாயம் செய்து கர்த்தருடைய மகத்துவத்தை கவனியாதே போகிறான். நன்றாக கவனியுங்கள். துன்மார்க்கனுக்கு தயை செய்தாலும் என்றால், ஒரு மனிதன் ஆண்டவருக்கு பிரியமில்லாமல் வாழ்கிறான் என்றால், அவனுக்கு ஆண்டவர் உதவி செய்தாலும் கூட அவன் நீதியை கற்றுக்கொள்ள மாட்டான், நீதியை கடைபிடிக்க மாட்டான். ஆண்டவருக்கு பிரியமில்லாதவர்கள் எத்தனையோ பேர் இன்றைக்கும் உயர்வான இடத்திலே இருக்கிறார்கள், உயர்த்தப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் நீதியோடு வாழ்கிறார்களால் என்றால் இல்லை. அதைத்தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. துன்மார்க்கனுக்கு தயை கிடைத்தாலும் அவன் நீதியை கற்றுக்கொள்ள மாட்டான், அவன் அநியாயம் செய்வான், கர்த்தருடைய மகத்துவத்தை, கர்த்தரை கவனியாதே போய்விடுவான், மகத்துவத்தை கவனியாதே போய்விடுவான். எனவே துன்மார்க்கனாய் வாழக்கூடாது, நீதிமானாய் வாழ வேண்டும். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, துன்மார்க்கனுக்கு எவ்வளவு உயர்வுகள் வந்தாலும், துன்மார்க்கனுக்கு எவ்வளவு தாலந்துகள் வந்தாலும், துன்மார்க்கனுக்கு எவ்வளவு ஆசீர்வாதங்கள் வந்தாலும் அவன் நீதியை கடைபிடிக்க மாட்டான். கர்த்தருடைய மகத்துவத்தை கவனியாதே போய்விடுவான். இது ஒரு எச்சரிக்கையின் செய்தி. இது ஒரு எச்சரிக்கையின் செய்தி. துன்மார்க்கனாய் வாழக்கூடாது, நீதிமானாய் வாழ வேண்டும். கர்த்தர் உங்களை உயர்த்துவார். நீதிமானாய் வாழுங்கள். உங்களுக்கு கிடைத்த உயர்வு கர்த்தரால் வந்தது என்று நினைத்து கொள்ளுங்கள். அப்பொழுது தொடர்ந்து நீங்கள் உயர்வை பெற்றுக்கொண்டிருப்பீர்கள், பெற்றுக்கொள்வீர்கள், உயர்வை பெற்றுக்கொள்வீர்கள். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.